எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு சரசம்மா வீட்டு சத்தான சமையலில் காலையில் மாப்பிள்ளை சம்பா அரிசியில் தோசைங்க. அதுவும் தாளிச்சு கொட்டின தோசை. இந்த மாதிரி தாளிச்சு கொட்டுற தோசைக்கு நமக்கு வந்து சட்னியே தேவையில்லைங்க. வெங்காயம் மிளகாய் எல்லாம் நம்ம அதிலே போடுறதுனால அதுவே போதுமானது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சிம்பிளாக முடிச்சாச்சு. மத்தியான சமையல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வத்த குழம்பு பண்ணுறேன். வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு ஒரு வத்த குழம்பு, சவு சவு கூட்டு, கூடவே வந்து கத்திரிக்காய் குடமிளகா கறி. இப்போ எல்லாமே நறுக்கி எடுத்து வச்சாச்சு. டிஃபன் முடிச்சோன்னு பண்ண வேண்டியதான்.
மாப்பிள்ளை சம்பா அரிசியில் நான் அப்பப்போ இட்லி தோசை இல்லாமல் ஊற்றுவேங்க. இன்றைக்கி தாளித்து கொட்டி பொடி தோசை தான் ஊற்றிருக்கேங்க. அப்புறம் பதினோரு மணிக்கு மேலே சாப்பிட்றதுக்கு இப்போ எல்லாேருக்கும் வந்து மஷ்ரூம் சூப்பும் ரெடியாக இருக்குங்க. இந்த மஷ்ரூம் சூப் எங்கள் பொண்ணு தான் ரெடி பண்ணாங்க. கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்காங்க. இது ஒரு நாள் நான் கண்டிப்பாக ரெசிபியாக கொடுக்குறேங்க. அப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா வத்த குழம்பு ஒரு பக்கம், சவுச்சவ் கூட்டு ஒரு பக்கம், இதெல்லாம் ரெடி ஆகிட்டுருக்குங்க. இப்போ ஒரு பதினோரு மணிக்குள்ளேயே எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. பருப்பு சாம்பாரே வச்சு போர் அடிக்கிற அன்றைக்கி இந்த மாதிரி வெங்காயம் பூண்டு போட்டு வத்த குழம்பு வைக்கலாங்க. கொஞ்சம் ரசமும் வச்சாச்சுங்க. கூடவே வந்து சவுச்சவ் கூட்டு, இந்த மாதிரி வத்த குழம்பு புளிக்குழம்புலாம் பண்ணுற அன்றைக்கி இந்த மாதிரி கூட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். கூடவே கத்திரிக்காய் குடமிளகாய் பெரட்டல், மாங்காய் பச்சடி, தயிர் எல்லாமே ரெடியாக இருக்குங்க. ஈவினிங் சாப்பிட்றதுக்கு ஸ்வீட் கார்னும் வாங்கி வச்சாச்சுங்க. என்ன குழம்பு வச்சா என்ன பொரியல் பண்ணலாம், கூட்டு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு லஞ்சு காம்போவோடு தான் நான் இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேங்க. ஒரு ஐடியாவுக்காக கொடுக்குறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன சமையல் பண்ணுவீங்க, எப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.